சமுதாயம்மல்ல நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களும் இன்றைக்கு படித்து பொருளாதாரத்திலே முன்னேற வேண்டும் என்று நம்முடைய முத்தமிழறிஞர் தரவித கலைஞர் காலத்தில் தேவர் தேவரவர்கள் முயற்சியால் முஸ்லம்பட்டி சங்கரங்கோயில் மேல நீதி நல்லூர் கமுதியிலே மூன்று கலைக்கல்லூரியை வருவதற்கு காரணமாக இருந்தவர் நம்முடைய தேவர் தேவரவர்கள் அன்றைக்கு கலைஞரவர்கள் இந்த மூன்று கல்லூரிகளை தந்தார் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைய அப்படிப்பட்ட மூக்கியா தேவரவர்களுக்கு மணிமண்டம் கட்டுவதற்கு கட்டி அதை பின்னுக்கு இருக்கக்கூடிய அந்த மண்டபம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தி கொள்வதற்காகவும் இன்றைக்கு நிதியை ஒதுக்கி அதை நிதியை தந்து இன்றைக்கு இந்த அடிக்கல் நாட்டு விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தஞ்சை மணிமாறன் அவர்களும் இந்த நாடாளுமன்றத்தினை தேடி நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் தங்கன் தமிழ்ச்செல்வன் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருமை நம்முடைய பிரவீன் குமார் ஐஏஎஸ் அவர்கள் அதே போல நம்முடைய மதுரை நம்முடைய மேல உசுரம்பட்டி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர்களும் தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மூபிநாதன் அவர்கள் அதே போல் நம்முடைய பல்வேறு நம்முடைய அரசு அதிகாரி பெருமக்கள் அதே போல் எங்களுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகள் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை சமுதாய மக்களும் அதே போல் வந்திருக்கக்கூடிய எங்களுடைய கழக பொறுப்பாளர்கள் மற்றும் அனைவருடைய சார்பிலும் இந்த அடிக்கல் நாட்டு விழா பிரமுக்கியத்தவருடைய மணிமண்டலத்தின குழு விதி மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது இதுக்கு முழுக்க முழுக்க தமிழகத்துடைய முதலுடைய முதல்வர் தான் இதற்கு முழு கவனத்தை செலுத்தி எங்கள் அனைவருக்கும் சொல்லி இதை சிறப்பாக கட்டி முடித்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அந்த பணி வேகமாக இன்றைக்கு நீர்வளத்துறையின் மூலமாக இந்த கட்டிடம் மிக சிறப்பாக கட்டி முடிக்கப்படும்